அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமானுடைய கம்பீரத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமா அவருடைய கழுத்துல இருக்கக்கூடிய பாம்பை பார்க்கலாங்க. சிவபெருமானுடைய கழுத்துல பாம்பு இருக்க பல கதைகளும் காரணங்களும் இருக்கு. புராணங்கள் வழியா நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. அதாவது அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த பாம்பு மட்டும் இல்லை, அந்த ருத்ராட்சமாகட்டும், அந்த திருநீராகட்டும், ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு ஒரு மிகப்பெரும் அர்த்தத்தை நம்ம கொடுக்கலாம். என்னதான் புராணங்கள் வழியா சொன்னாலும் கூட நாம இப்போ ஒரு ஆச்சரியமான வீடியோ காட்சியை தாங்க பார்க்க போறோம். அந்த வீடியோ காட்சியில இன்னைக்கு நடக்கக்கூடிய காலகட்டத்துல சிவபெருமான் கழுத்தில் பாம்பு அணிந்தது போலவே ஒரு அற்புதமான ஒரு வீடியோ காட்சி ஒன்று இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. நான் அதை பற்றி தான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. சிவபெருமானுடைய கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய இந்த பாம்பு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு மேலும் என்னென்ன கதைகளோ உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியுமோ அதையெல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு வழி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறீங்களா? அதே போல் கடன் பிரச்சனை, சண்டை, எது எடுத்தாலும் நமக்கு நிம்மதி இல்லை, நல்ல வழியில் நடக்கலை அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அதை எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது அந்த அதிசயமான வீடியோ காட்சியை பார்த்துட்டு வந்துடலாங்க. அதாவது சிவபெருமானுடைய கழுத்தில் அந்த சுற்றி இருக்கக்கூடிய பாம்பை நமக்கு நேரடியாக காட்டக்கூடிய ஒரு காட்சி அப்படின்னு சொல்கிறத அந்த வீடியோவை இப்போ பார்த்துட்டு வந்துடலாம். கோவில் குளம் போல இருக்கிறது. அந்த குளத்தின் நடுவில் ஒரு லிங்கம் போல உருவம் இருக்கு. அந்த லிங்கத்தை சுற்றி ஒரு பாம்பு, நாம் எப்படி நம்ம படங்களில் பார்க்குறோமோ, ஒரு புராணங்கள் வழியாக எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அதே போல் தத்ரூபமாக அந்த லிங்கத்தை சுற்றி அந்த நாகம் படம் எடுத்தார் போல காட்சி கொடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப நமக்கு ஆச்சரியமான விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாக நாம் ஒரு படமாகட்டும் அல்லது சாதாரணமான ஒரு விஷயத்த சொல்லிடலாம். ஆனால் இந்த உயிரினம் தானாக வந்து அந்த லிங்கத்தை இப்படி சுற்றி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அது நமக்கு ஒரு புரியாத புதிராக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காட்சியானது தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. சிவனுடைய கழுத்தை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பாம்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
சிவபெருமான, அதாவது இந்த பாம்பு மட்டும் இல்லை, ஒவ்வொரு கடவுளுடைய உருவத்துக்கும் ஒரு தனித்துவம் இருக்கதாங்க செய்யுது. அந்த வகையில் சிவபெருமானுடைய உருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் தனித்துவமானது, கம்பீரமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். விபூதி பூசிய நெற்றி, அது நெற்றிக்கண், தலையில கங்கை, ருத்ராட்ச மாலை, கழுத்துல பாம்பு அப்படின்னு சிவபெருமானுடைய உருவம் நம்மளை சிலிர்ப்படைய வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானுடைய கம்பீரத்தை மேலும் இந்த பாம்பு அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த பாம்பு இருக்க பல கதைகளும் காரணங்களும் நமக்கு சொல்லப்படுது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது, பாம்பு அல்லது நாகங்கள் அப்படிங்கிறது ஆரம்பம் முதலே இந்து மதத்தில் போற்றுதலுக்கு உரிய ஒன்றா பார்க்கப்படுது. பரவலாக நிலவக்கூடிய ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் பாற்கடலை கடைந்த ஆழகால விஷத்தை குடித்ததுல இருந்துதான் இந்த பாம்பு அவருடைய கழுத்துல இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. தொண்டை பகுதியில நீலம் பாய்ந்த சிவபெருமான் அந்த தருணத்தில் இருந்து நீலகண்டன் அப்படின்னு பெயர் பெற்றிருக்காரு. அதே போல சிவபெருமானுடைய கழுத்துல பாம்பு இருப்பது பிறப்பு மற்றும் மீளுருவாக்கம் எனக்கூடிய முடிவிலா வாழ்க்கை சக்கரத்தை குறிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கழுத்துல அணியக்கூடிய பாம்பானது நமக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோவை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது சொல்லுது. சில குறிப்புகள் சிவபெருமானிற்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்த போது பாம்பு அவருடைய கழுத்திற்கு வந்ததாகவும் சொல்லப்படுது. திருமணத்தின் போது சிவன் பாம்பை பார்வதி தேவிக்கு அளிப்பாராம், அன்பளிப்பாக கொடுத்தாராம். பாம்புகள் அவருடைய தலையில விலை மதிப்புள்ளா மணிகளை சுமந்து கொண்டு அவற்றை அன்பளிப்பாக பார்வதிக்கு கொடுத்து சென்றார் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு பசுபதிநாத் அப்படிங்கிற இன்னொரு பெயர் இருக்குங்க. அதனுடைய பொருள் அனைத்து உயிர்களுக்குமான கடவுள் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து விலங்குகளும் கட்டுப்படுத்துபவர் அப்படின்னு சிவபெருமானுக்கு ஒரு பொருள் விலங்கு இருக்கு. அதே போல் பொதுவாகவே மனிதர்களுக்கு பாம்பு அப்படின்னாலே பயம் இருக்கும். அதனால தான் சிவன் பாம்பை தன்னுடைய கழுத்தில் அணிந்து கொண்டார் அப்படின்னு இன்னொரு தகவல் சொல்கிறாங்க. அதே போல் சிவன் கழுத்தில் பாம்பு இருப்பதற்கு பல கதைகள் உள்ளது. சிவன் பாம்பை கழுத்தில் அணிகலனாக அணிந்திருக்காரு. பாம்பு பயம் மற்றும் மரணத்தை வழங்கக்கூடியது. இதன் மூலமாக சிவன் பயம் மற்றும் மரணத்தை அடக்கி தன்னுடைய கழுத்தில் அணிந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. மேலும் சிவன் கழுத்துல பாம்பு மொத்தமாக 3 சுற்றுகள் சுற்றி இருக்கும். இந்த 3 சுற்றுகளும் நிகழ்காலம், கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கிறது அப்படின்னும் இது சிவபெருமான் முக்காலத்தையும் உணர்த்தக்கூடிய ஒரு தத்துவமாகவே சொல்லப்படுது. இதே போல ஒரு முறை பாம்புகள் ஆபத்துல இருந்தபோது அவை பாதுகாப்பிற்காக சிவபெருமானை அணுகியது. சிவபெருமானும் அவற்றை பாதுகாக்கும் பொருட்டு கைலாயத்திற்குள்ள தங்க அனுமதித்தார். இருந்தாலும் அதிக குளிரின் காரணமாக அவை கதகதப்பிற்காக சிவபெருமானின் உடல்ல சுற்றி கொண்டதாம். சிவபெருமானும் அவற்றினுடைய உயிரை காப்பாற்ற அதற்கு அனுமதித்தாராம். இப்படியும் ஒரு நம்பிக்கை இருக்கு.
இதே போல் இந்த உலகத்தில் தீய சக்திகளினுடைய உருவமாக பாம்பு கருதப்படுது. பாம்பை தன்னுடைய கழுத்தில் சுற்றி வைப்பதன் மூலமாக சிவன் நமக்கு கூறக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை சரணடைந்தவர்களை எந்த விதமான தீய சக்திகளும் நெருங்காது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் பாம்புகள் பேராசை மற்றும் பொறாமையினுடைய பிரதிபலிப்பு அப்படின்னும், பாம்பை தன்னுடைய கழுத்தில் அணிந்ததன் மூலமாக தான் ஆசை மற்றும் பொறாமையை அடக்கி ஆள்வதை சிவன் குறிக்கிறார் அப்படின்னு இன்னொரு தகவல் சொல்லப்படுது. சிவபெருமான சரணடைந்ததன் மூலமா வாசுகி பாம்பு தன்னுடைய விஷத்தை மாணிக்க கல்லாக மாற்றக்கூடிய திறனை பெற்றதாம். இதன் காரணமாகவே மற்ற பாம்புகளும் சிவனுடைய கைகளில் ஆபரணமாக மாறியதாம். இது உணர்த்துவது என்ன அப்படின்னு கேட்டால், தன்னை சரணடைந்தவர்கள் கடந்த காலத்தில் எவ்வளவோ மோசமானவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய மனதை இப்போது தூய்மையாக இருந்தால் சிவபெருமானுடைய விலை மதிப்புள்ள நற்குணத்தை வழங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி அவருடைய கழுத்தில் பாம்பு சுற்றி இருக்கக்கூடியதுக்கு நிறைய தகவல்கள் சொல்லப்படுது. சரி, மேலும் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வங்களோடு சேர்ந்தும் நாகங்களையே தெய்வங்களாக நம்ம வழிபட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி ஆகிய நாட்களில் நாகங்களை வழிபடுவதற்காகவே வச்சுருக்காங்க. இந்த நாள்களில் நாகங்களினுடைய ஆசையை பெறுவதற்காக பால் ஊற்றி வணங்குறாங்க. நாகங்களை வழிபடுவதால் நாக தோஷங்கள், மாங்கல்ய தோஷங்கள் ஆகியவை நீங்கிறதாகவும் பக்தர்கள் நம்புகிறாங்க. அப்படி சிவனுடைய கழுத்தை பாம்பு சுற்றி கொண்டு இருக்கிறதுக்கு புராணத்தில் நிறைய கதைகள் சொல்லப்படுது. அதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனுடைய கழுத்தில் பாம்பு இருக்கிறது பிறப்பு இறப்பு சுழற்சியை குறிக்கிறதாகவும், மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் மிக கொடிய பாம்புகளுக்கும் கூட இறைவன் ஒரே மாதிரியான அருளை வழங்குகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்து புராணங்களின்படி சிவபெருமானுடைய கழுத்தில் இருக்கும் பாம்பு வாசுகி. வாசுகி பாம்புகளினுடைய ராஜா. சிவபெருமான் வாசுகியை கழுத்தில் அணிந்ததன் பின்னணியில மிக பெரும் ஒரு கதையே சொல்லப்படுது. அதுதான் நாம் அந்த பாற்கடலை கடைந்த அந்த கதை. பாற்கடலை கடைந்த போது தேவர்கள் அசுரர்களும் வாசுகி பாம்பை கயிறாக பயன்படுத்தியிருக்காங்க. அப்போது வாசுகியினுடைய உடலில் இருந்து ஆலகால விஷம் வெளிப்பட்டிருக்கு. அந்த விஷம் உலகத்தை அழிக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. சிவபெருமான் அந்த விஷத்தை குடித்து உலகத்தை காப்பாற்றாரு. சிவபெருமானின் கருணைக்கு நன்றி செலுத்தும் விதமா வாசுகி தன்னை சிவபெருமானுக்கு அர்ப்பணித்தார் அப்படின்னும், வாசுகி சிவபெருமானுடைய கழுத்தில் மாலையாக அமர்ந்தார் அப்படின்னும், சிவபெருமான் இயற்கையினுடைய சக்திகளை கட்டுப்படுத்துகிறார் எனவும், உலகத்தை காப்பவர் என்பதை குறிக்கிறதாகவும் சொல்லப்படுது. வாசுகியை கழுத்தில் அணிவதன் மூலமா சிவபெருமான் எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய சக்தியை பெற்றிருக்கிறார் என்பதை காட்டுது. பாம்பு ஆன்மீக வளர்ச்சி, புதுப்பித்தல் மற்றும் சுழற்சியினுடைய அடையாளமாகவே பார்க்கப்படுகிறது.
நாகங்களை வழிபடுறதால நிகழ் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேது கிரகங்களுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னும், ஒருவருடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கை பிரச்சனையின்றி அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவபெருமானுடைய கழுத்தை சுற்றிய ஒரு பாம்பு, அந்த வீடியோ காட்சியை நம்ம நேரடியாக பார்த்தோம். இந்த வீடியோ காட்சி ரொம்பவே உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.